இன்றைக்கி நம்ம வீடியோவில் உடம்புக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு இரும்பு சத்துள்ள முருங்கைக்கீரை வச்சு தான் ஒரு சூப்பரான பொடி செய்ய போகிறோம். இந்த பொடி வந்து இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். மெயின் வந்து இட்லி தோசை மேலே தூவிட்டு நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குட்டி கடாய் வச்சுட்டேன். முருங்கைக்கீரை வந்து நல்லா என் கைப்பிடியில் ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு தான் நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு ஒரு பன்னெண்டு பதிமூணு வந்து காஷ்மீர் மிளகாய் எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு டீஸ்பூன் வந்து வேர்க்கடலை, அதே அளவு வந்து பொட்டுக்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெல்லம், உப்பு தேவையான அளவுக்கு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எள், பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு, கொஞ்சம் புளி. இதுதான் இந்த முருங்கைக்கீரை பொடிக்கு தேவையான பொருள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து வேர்க்கடலை வறுத்துக்கலாம். நல்லா வறுப்படட்டும். பாருங்கள், வேர்க்கடலை வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இது கூட கேள்வி கேட்பேடா, என்னம்மா தோல் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வேர்க்கடலைக்கு வந்து எண்ணெய் சேர்த்தலையே, அந்த எண்ணெயே போதும் இந்த வரமிளகா வந்து வறுக்கிறதுக்கு.
மொறு மொறுப்பாக வறுக்கணுமா?
ஆமாம், அப்போ தான் தூள் ஆகும். இந்த மாதிரி பொடிக்கெல்லாம் வந்து அந்த மிளகா சேர்த்துக்கிட்டா கலராகவும் இருக்கும், காரமும் மீடியமாக நல்லாயிருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்த மிளகா வந்து ரொம்ப காரம், அது அளவே தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஒன்று அதிகமாக போனால் கூட ரொம்ப காரமாயிடுது. அதனால் வந்து இதுக்கு தான் அந்த மிளகாவே நான் வாங்கினேன். பாருங்கள், வரமிளகா வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இந்த வேர்க்கடலைக்கும் வரமிளகாவுக்கு மட்டும்தான் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். வேறு எதுக்கும் வந்து எண்ணெய் வேணாம். அப்படியே வெறும் கடாயிலே வறுத்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து சும்மா சூடு ஏறினா போதும், ரொம்பலாம் வந்து கலர் மாறுற அளவுக்கெல்லாம் வறுக்க வேணாம். லேசாக சூடு ஏறினா போதும். பொட்டுக்கடலையும் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது புடி இல்லையா, பார்த்து தான் எடுக்கணும். சூடு வச்சுக்க போகிறேன் நான். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பாசிப்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ வந்து பருப்பெல்லாம் கொஞ்சம் வறுப்பட்ட உடனே மிளகு சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு பொடிக்கெல்லாம் வந்து நல்லா மணமாக இருக்கும். நல்லா டேஸ்ட் எல்லாமே நல்லா கொடுக்கும் இந்த வெ வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டா. கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து எள்ளு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு எல்லாம் நல்லா வறுந்து கலர் வந்து மாறி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு உடைச்சா கையில் வந்து நல்லா உடையணும், அந்த அளவுக்கு வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை வந்து நல்லா இந்த மாதிரி தூள் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதையும் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கை இந்த புடி இல்லாமல் பிடிக்க முடியல, அதனால் இப்படியே தள்ளிக்கிறேன் நான், சீக்கிரமாக ஆகிடும் வேலை. முருங்கைக்கீரைக்கு வந்து கொஞ்சம் புளி மெயின் சேர்த்துக்கணும் நம்ம. இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து போட்டு சூடு பண்ணிக்கலாம். நல்லா காஞ்ச மாதிரி வரணும். ஏன்னா பொடியெல்லாம் கெட்டு போகாமல் இருக்குன்னா ஈரம் இருக்கக்கூடாது. அதனால தான் இப்போ நம்ம இதெல்லாமே வறுத்துக்கிறது. இந்த புளி கூடவே வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
ரெண்டும் ஒரு ஒரு பக்கம் போதுமாம்மா உப்பு?
இல்லை பத்தாது, அதான் பார்க்குறேன். பத்தலைனா கூட போட்டுக்கலாம், அதிகமாகிட்டா போட முடியாது.
பொடியில் கூட கலந்துக்கலாம் அப்புறமா.
ஆ போட முடியாது இல்லை.
ஆ,
இப்போ இதை போட்டுட்டு இந்த பெருங்காயத்தூளும் போட்டுடணும்.
புளி, உப்பு, பெருங்காயம்.
ஆமாம், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே, ஐயோ ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது. முருங்கைக்கீரை மெயின் பாருங்கள், நான் மறந்துட்டேன் நான். அவ்வளோதான், அந்த சூட்லேயே போதும்.
இப்போது கடைசியாக
முருங்கைக்கீரை இப்போ நம்ம கருவேப்பிலை எப்படி வறுத்துமோ அதே மாதிரி முருங்கைக்கீரையை நல்லா உடையணும் கையில்.
வந்துருங்களா அப்படி மொறுமொறுப்பா?
ம் ம் வரும். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு பண்ணணும். நான் வந்து இந்த கீரைக்கு எங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுருக்கிறேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்குங்க, கம்மியாக வேணும்னாலும் குறைச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். சில பேர் வந்து காரம் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் காரமே சாப்பிட மாட்டாங்க. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கலாம். ஏன்னா நேற்று நான் வந்து பருப்பு பொடி இட்லிக்கு போட்டேன் பார்த்தீங்களா, நான் எடுத்துக்கிட்டது எல்லாமே காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது, உப்பு எல்லாமே. அதனால் அந்த மாதிரி பார்த்து குறைச்சி ஜாஸ்தி போட்டுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பொடி செய்கிறதுக்கு இன்னும் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம், இன்னும் பருப்புலாம் அதிகம் சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். நல்லா சூடு ஏறி நல்லா கருவேப்பிலை மாதிரி நம்ம கையில் நசுங்கும் போது பொடி வந்து இதுவாகணும். நிறைய பேர் வந்து கீரையை நிழல்லே வந்து காய வச்சுட்டு பொடி பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம சரி டைம் இல்லாததுனால அப்படியே கொஞ்சமாக தானே இருக்குது, அதிகமாக இருந்தால் அந்த மாதிரி பண்ணலாம். கொஞ்சம் தானே சரி அப்படியே போட்டு கடாயில் சூடு பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு. பாருங்கள், ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு வறுக்கும் போது நல்லா வறுந்துருச்சு. நான் வந்து ஒரே சமயத்தில் அவ்வளோ கீரை போட்டதுனால கொஞ்சம் ஈரமாயிடுச்சு. அதை நான் ரெண்டு முறை வந்து போட்டு நிதானமாக வறுத்துக்கிட்டா, கீரை அதிகமாக இருந்தால் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்குங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டா அந்த முருங்கைக்கீரை வந்து ஒன்று சேர்ந்து போகுது, வறுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, அப்படியே ஒரு மாதிரி முத்தை கட்டி போகுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு புடி புடியாக போட்டு நீங்கள் வறுத்துங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி போட்டேன். இப்போ எடுத்துகிட்டு பாதி பாதியாக வறுத்தேன். இப்போ இந்த மாதிரி கையில் பண்ணும்போது தூள் ஆகணும், அப்போ தான் நான் மிக்சியில் போடும்போது நல்லா அப்போ தான் வந்து அரைப்படும். இப்போ நம்ம இது வந்து அப்படியே சூட்லேயே ஒன்று கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு ஸ்டவ் மட்டும் ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை வந்து நல்லா சூடு வந்து ஆறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி சவுண்டு வரணும் நல்லா தூளாக. இப்போ நம்ம எல்லாமே வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்து தான் அரைச்சிக்க போகிறோம்.
இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வைக்கிற மாதிரி வந்து இந்த பொடி வந்து செய்யக்கூடாது. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இப்படி வரணும், ரிவர்ஸ் வரும் இல்லையா, அப்படி சும்மா
பல்ஸ்.
பல்ஸு மாடல் பல்ஸு ஒரு பாதி அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ எவ்வளோ பாருங்கள், நல்லா பாதி அளவுக்கு வந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம்.
வெல்லம் எதுக்குமா?
முருங்கைக்கீரை செஞ்சால் வெல்லம் போட்டால் தான் டேஸ்ட். கொஞ்சம் ஒரு ஒரு முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக இப்போ வந்து கடைசியாக வந்து நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து நார்மலாக அரைக்கிற மாதிரி அரைக்கக்கூடாது. அந்த பல்ஸ் மோடில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். வெல்லம் சேர்க்குறோம் இல்லையா கொஞ்சமாக. பாருங்கள், நல்லா அரைப்பட்டுடுச்சு. எங்கள் பாட்டி வந்து கருவேப்பிலை தான் இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுக்குவாங்க. சாப்பாட்டில் போட்டு அப்பப்போ சாப்பிடுவாங்க நல்லதுன்னு சொல்லிட்டு. முருங்கைக்கீரைக்கு ஒரு சூப்பராக ஒரு தோசை செஞ்சுட்டு அது மேலே தூவிட்டு சாப்பிட போகிறோம் பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி அவ்வளோ நல்லாயிருக்கும். தட்டு போட்டு மூடிடலாம். ஓரம்லாம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இப்படி எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இந்த மாதிரி மேலே ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம பொடி தூவிக்கலாம். நீங்கள் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றியும் சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி பொடி போட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க.
வேணும்னா நம்ம பருப்பொடி மாதிரி கூட
ஆமாம், எண்ணெய் சேர்த்து சாப்பிட்லாம், அப்படி தான் சாப்பிடுவாங்க.
டூ இன் ஒன். ஓ, இதுவும் நல்லாயிருக்கும்.
ஆனால் பொடி இட்லி சின்ன சின்னதாக இட்லி கட் பண்ணி இந்த மாதிரி பொடி போட்டு இப்போ மூடி போட்டு மூடிடணும். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு வச்சா நல்லா வெந்துடும், சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அப்படி பாருங்கள், தோசை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக வந்துருக்கு கலர். நீங்கள் இந்த மாதிரி தோசையில் இட்லி மேலே வந்து தூவிட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் தோசை இட்லி செஞ்சுட்டு தூள் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. இல்லை சாதத்தில் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் சாப்பாட்டில். நாங்கள்லாம் வந்து அதிகமாக வந்து சாப்பாட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். நல்லா கலந்துட்டு தோசை இட்லி சாதம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
தோசை எப்படி பூ மாதிரி இருக்குது தோசை. எனக்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே கூட தொட்டு சாப்பிடலாம் போல. தோசையில் இருக்கிறதே போதும் போல.
அதுவே போதும். இந்த வெல்லம் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம் பார்த்தியா, அதுதான் டேஸ்ட்டு. அந்த லைட்டாக ஒரு இனிப்பு இருக்குது. முருங்கைக்கீரை வந்து சிலது வந்து கசப்பாக இருக்கும் கீரை. அதனால் வந்து இந்த வெல்லம் கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா அந்த லைட் நம்ம வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறோம், நிறையாலாம் சேர்க்கல. அந்த லைட்டு இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. முருங்கைக்கீரை வந்து அதிகமாக நம்ம சூப்பு, கடையில் அந்த மாதிரிலாம் பொரியல் எல்லாமே நிறையா செய்யலாம். இரும்பு சத்து அதிகம், ரொம்ப நல்லது. அதுவும் இந்த பெண்களுக்கெல்லாம் வந்து இடுப்பு வலி அதெல்லாம் இருக்கும். சின்ன வயசுலேருந்து சரியாக சாப்பிடல பண்ணலன்னா ஒரு ஐம்பது வயசானால் ரொம்ப இடுப்பு வலி, குனிஞ்சி வளைஞ்செல்லாம் வேலை செய்ய முடியல, நிமிர முடியும். அவங்கெல்லாம் முருங்கைக்கீரை வந்து அதிகமாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது இடுப்புக்கெல்லாம். சூப்பராக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதே அளவு மாதிரி செ சாப்பிட்டு அடுத்தது உப்பு, புளி, காரம், இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் நான் சொன்ன மாதிரியே அளவு நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிகமாக இருந்தால் அப்படியே வந்து டபுளாக பண்ணிங்க. நிறைய குவாலிட்டி செய்யணும், நிறையா வீட்டில் ஆளுங்க இருக்காங்கன்னா அப்படியே டபுள் அப்படியே நம்ம வந்து அதிகப்படுத்தி செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையான முருங்கைக்கீரை பொடி தோசை ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.